ஒரு பெரும் இயற்கை பேராளிவை எதிர்கொண்டு நிற்கும் ஒரு தேசத்திற்கு ஒற்றுமையும் பொறுப்புணர்வும் மிக அவசியமான தருணம் இது கூட சில அரசியல் வட்டாரங்களில் வீழ்ச்சியே எதிர்பார்ப்பாக மாறியிருப்பது அதற்கான வெளிப்பாடாகவே ஐக்கிய தேசிய கட்சியால் நியமிக்கப்பட்ட இணைந்த எதிர்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஹரின் பெர்னாண்டோ வெளியிட்ட இந்த கூற்று பேசப்படுகிறது நாங்கள் சொல்கிறோம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சிங்கள புத்தாண்டு வரும் பெரிய

மூன்றாம் காலாண்டில் இலங்கை பொருளாதாரம் ஐந்து சதவீத வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது இது இரண்டாயிரத்து பதினேழுக்கு பிறகு மூன்றாம் காலாண்டில் பதிவான மிக உயர்ந்த வளர்ச்சி விகிதமாகும் குறிப்பாக விவசாயத்துறை மூன்று தசம் வளர்ச்சியையும் தொழில் எட்டு தசம் ஒன்று என்ற வலுவான வளர்ச்சியையும் சேவைத்துறை மூன்று தசம் ஐந்து சதவீத வளர்ச்சியையும் பதிவு செய்திருக்கிறது இரண்டாயிரத்து இருபத்தி ஆண்டின் முதல் காலாண்டில் நான்கு தசம் எட்டு சதவீதம் மற்றும் இரண்டாம் காலாண்டில் நான்கு தசம் ஒன்பது சதவீதம் என்ற நிலையான வளர்ச்சியுடன் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் மொத்த பொருளாதார வளர்ச்சி ஐந்து சதவீதம் என்ற அளவுக்கு உயர்த்தது இயற்கை பேரழிவின் காரணமாக நான்காம் காலாண்டின் வளர்ச்சி சற்று மந்தமடையலாம் என்பதும் உண்மை ஆனால் முதல் மூன்று காலாண்டுகளின் முடிவுகளின் அடிப்படையில் இந்த ஆண்டின் மொத்த பொருளாதார வளர்ச்சி நான்கு சதவீதம் தொடக்கம் நான்கு தசம் ஐந்து சதவீதம் வரம்புக்கு கீழ் சரிவடையும் அபாயம் இல்லை என்பதை பொருளாதார நிபுணர்களின் கணிப்பு இயற்கை பேரழிவுகளின் தாக்கம் தற்காலிகமானதே அவை ஒரு நாட்டின் நீண்ட கால பொருளாதார அடித்தளத்தை முற்றிலும் சிதைக்காது இந்த சூழலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெளியிட்டுள்ள இந்த கருத்து நாட்டுக்கான திசையை தெளிவாக சுட்டிக்காட்டுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி பிறகு இரண்டாயிரத்து இருபது மிக குறைந்த வரவு செலவு திட்ட பற்றாக்குறை பதிவு செய்யப்பட்டுள்ளது இரண்டாயிரத்து ஆறுக்கு பிறகு அரசாங்கம் அதிக வருவாயை பதிவு செய்யும் ஆண்டாக இது மாறியுள்ளது வெளிநாட்டு புலம்பெயர்ந்தோர் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருகை தரும் ஆண்டாக இதை மாற்றுவதே எங்கள் இலக்கு இந்த வெள்ளமும் புயல்களும் நம் பொருளாதாரத்திற்கு ஒரு வலுவான தாக்கம் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்கிறோம் ஆனால் இப்படியான சவால்களை எதிர்கொண்டு ஓடி கட்டுவது நமது பொறுப்பு அல்ல இந்த தாய் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப உறுதியுடன் செயல்படுவதே நம் அனைவரின் கடமை இது ஒரு அரசியல் பேச்சல்ல இது ஒரு தேசிய அழைப்பு சிதைந்த தாயகத்தை மீள கட்டியெழுப்புவோம் சேம வகக்கீ மக்ம அப்பே ரட்ட கொடனகீம சந்தா தக்குன தாயகாத்வி வகக்கீம்மல சுபாய வினச் சின்ன புலுவன் ஏப்பே அப்பியை அம்மைத்தினாம் අපි එකිනකා මත තැවරීති වෙන වගතුර මත දරාගෙන සිිනොවා. අපි සෑම දෙනාම එක්ව අපේ දෙවරමත පැවරීතිබෙන වගකීම් නිසිපරිදිීතු කරමු